ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் சம்பளமானது எட்டாவது சம்பள கமிஷன் படி ஓய்வூதியம், அகவிலைப்படி மற்றும் சம்பளம் ஆகியவை இரட்டிப்பாக்கி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு ஊழியர்களுக்கு பொருளாதாரம், பணவீக்கத்தின் அடிப்படையில் அவர்களது சம்பளமானது ஒவ்வொரு பத்து ஆண்டுக்கு ஒரு முறையும் சம்பளம், ஓய்வூதியம், படிகள் ஆகியவை மாற்றியமைக்கப்படுகிறது. இதற்கான குழு அமைத்து அந்த குழு பன்னிரெண்டிலிருந்து பதினெட்டு மாத காலத்திற்குள் அதனுடைய அறிக்கையை சமர்ப்பிக்கும். அதன்படி இறுதி முடிவுகளின்படி சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் படிகளானது வழங்கப்படுகிறது. ஏழாவது சம்பள கமிஷனானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பருடன் நிறைவடையும் தருவாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதியிலோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தொடக்கத்திலேயோ இந்த எட்டாவது சம்பள கமிஷனானது அதன் அறிக்கையை சமர்ப்பிக்கும். ஆனாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியிலிருந்தே அரியர் தொகை கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு அந்த சம்பளமானது வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திலிருந்தே மத்திய அரசு ஊழியர்களின் படிகள், ஓய்வூதியம், சம்பளம் அனைத்துமே இரட்டிப்பாக்கப் போகிறது.